நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் இப்படியே போச்சுன்னா பாகிஸ்தானுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லி கடுமையாக தாக்கியிருக்காங்க India. இதை பத்தியும் அதே போல நம்முடைய இந்திய ராணுவத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. புதிய படையை வந்து சேர்த்திருக்காங்க. இதனால சீனா பாகிஸ்தான் இப்போ அரண்டு போயிருக்காங்க. இந்த படை எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய அதி முக்கியத்துவத்தை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா மேலும் இரண்டு பயங்கரவாதிகளை நம்முடைய ராணுவத்தினர் வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ நீங்களாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய நண்பர்கள் பலரும் வந்து நம்முடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றீங்க. ஆனா என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறை குறைகளை சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறத நிறுத்துறது வரைக்கும் கண்டிப்பா சிந்து நதி நீர் ஒப்பந்தம் வந்து நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னும், மேலும் எப்படி அழுது புரண்டாலும் இதை வந்து நாங்க ரத்து செய்ய மாட்டோம், இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வச்சது நிறுத்தி வச்சதுதான் அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து காட்டமாக பதிலளிச்சிருக்கிறாரு. அதாவது ராஜ்யசபால பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விவாதம் வந்து நடந்துச்சு. இதுல தான் ஜெய்சங்கர் அவர்கள் பேசியிருக்காங்க. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பிஜேபி அதாவது நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தொடர்ச்சியான தாக்குதல்கள், அதாவது பாகிஸ்தான் வந்து எல்லை மீறி காஷ்மீர் இந்த மாதிரி பல இடங்கள்ல நம்ம மேல தாக்குதல் நடந்த சம்பவங்கள் நடந்துட்டே இருந்துச்சு. அதுவும் தொடர்ச்சியா நடந்துச்சு. ஆனா இன்னொரு பக்கம் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் ஆட்சியை பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அரிய நிகழ்வு, அதாவது சம்பவங்கள், இந்த மாதிரி தாக்குதல் சம்பவங்கள் நிறுத்தப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம குறிப்பாக பயங்கரவாதியான தஹாவூர் ராணாவை நாடு கடத்தி அழைச்சிட்டு வந்தாங்க. இதுக்கு நான் பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதா பாகிஸ்தான் வந்து நிறுத்தலை அப்படின்னா அதை நிறுத்துறது வரைக்கும் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் வந்து கண்டிப்பா நிறுத்தி வைக்கப்படும். ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக பாயாது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் பல வழிகளில் மிகவும் தனித்துவமான ஒப்பந்தம். ஒரு நாடு வந்து தன்னுடைய முக்கிய நதிகளை அடுத்த நாட்டுக்கு பாயிறக்க அனுமதித்த எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் நான் நினைத்து பார்க்க முடியாது. அதனால இது வந்து ஒரு அசாதாரண ஒப்பந்தம். அதை நாம நிறுத்தி வைக்கும் போது இந்த நிகழ்வின் வரலாற்றை நினைவு கூர்வது முக்கியம். நேத்து வந்து நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், சிலர் வந்து வரலாற்று விஷயங்களை மறந்துவிட விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சூசகமாக ராகுல் காந்தி அவர்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. ஒருவேளை அது அவர்களுக்கு பொருந்தாம இருக்கலாம். சில விஷயங்களை மட்டுமே நினைவு கூர்றாங்க. காங்கிரஸ் வந்து பயங்கரவாதத்தை இயல்பாக்குச்சு, பாகிஸ்தானை பாதிக்கப்பட்டவராக சித்தரிச்சிச்சு, நேருடைய தவறுகளை சரி செய்ய முடியாது அப்படின்னு எங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. ஆனா பிரதமர் Modi அவர்கள் வந்து அதை சரி செஞ்சாரு. பிரதமர் Modi அவர்களுடைய தலைமையின் கீழ் பயங்கரவாத பிரச்சனையை உலகளாவிய நிகழ்ச்சி நிரல்ல உறுதியாக வைப்பதில் India வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிய போது நிலைமை எவ்வளவு தீவிரமாச்சு, எவ்வளவு காலம் தொடரக்கூடும் அப்படிங்கிறத மதிப்பிடுவதற்காகவே பல நாடுகள் எங்களை தொடர்பு கொண்டாங்க. நாங்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு செய்தியை தான் தெரிவித்தோம். நாங்கள் வந்து எந்த ஒரு மத்தியஸ்தத்துக்கும் தயாராக இல்லை. India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எந்த ஒரு விஷயமும் இருதரப்பு ரீதியாக மட்டும்தான் தீர்க்கப்படும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு.
இது மட்டும் இல்லாம நேரு அவர்கள் பண்ண சில தவறுகள்னால இன்னைக்கு நாம அதை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்ல இப்போ பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் India எந்த அளவுக்கு வலிமையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் உலக நாடுகள் பலவும் வந்து இந்தியாவை எதிர்க்கிறக்கோ அல்லது இந்தியாவுடைய பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்கிறக்கோ யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவுடைய சக்தி வந்து உலக அளவுல பரவி இருக்கு. இதுக்கு மிக முக்கிய காரணம் பிரதமர் Narendra Modi அவர்கள் தான். இந்திய பாகிஸ்தான் மோதல்ல கூட பல நாடுகள் நம்ம கிட்ட கேட்டது, கொஞ்சம் பார்த்து சூதானமா இந்த போரை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க. யாரும் இந்த போரை, அதாவது பாகிஸ்தான் மேல நம்ம தாக்குதல் நடத்தினக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு எந்த ஒரு நாடும் தெரிவிக்கல. இது மட்டும் இல்லாம பயங்கரவாதம் எந்த அளவுக்கு காலூன்றி இருக்கு அப்படிங்கிறத உலக நாடுகள் அறிவாங்க. அந்த விஷயத்துல India செஞ்சது சரிதான் அப்படின்னு இந்தியாவுக்கு ஆதரவாக நின்னாங்களே தவிர யாரும் இதை எதிர்க்கல. அதே போல அதே போல பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளை ஒழிக்கும் வரைக்கும் India ஓயாது அப்படின்னு ஒவ்வொரு சபையிலையுமே நம்முடைய பிரதமர் Modi அவர்களாக இருக்கட்டும் அல்லது இந்திய உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தேவையில்லாம பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்கறதை விட்டுட்டு இந்திய குடிமகனாக இந்தியாவுக்கு சாதகமாகவும் இந்தியாவுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் அவர்கள் பேசியிருக்காங்க. நம்முடைய கருத்தும் அதுவாக தான் இருக்கு. இதே வேளையில இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து அசத்தியிருக்காங்க. சீனா பாகிஸ்தானுடைய கூட்டு ராணுவ அச்சுறுத்தலை எதிர்கொள்றதுக்கு நம்முடைய இந்திய ராணுவம் வந்து இப்ப தயாராயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா கடந்த மே மாதம் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னே சொல்லலாம். இந்திய ராணுவம் வந்து தன்னுடைய தாக்குதல் திறனை அதிகரிக்க புதிய நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. அதுவும் குறிப்பாக எல்லைகளில் விரைவாக பதிலளிக்கவும் இது உதவும். இதுக்காக ருத்ரா அனைத்து படைப்பிரிவுகள், அதாவது ருத்ரா ஆல் ஆர்ம்ஸ் பிரிகேட்ஸ் மற்றும் பைரவ் இலகுரக கமாண்டோ பட்டாலியன்களை ராணுவம் வந்து உருவாக்கியிருக்காங்க. பதினொன்றரை லட்சம் வீரர்களை கொண்ட இந்திய ராணுவம் சக்திபான் பீரங்கி ரெஜிமெண்ட்களையும் பெற இருக்கு. இதுல திவ்யாஸ்திரா கண்காணிப்பு மற்றும் வெடிமருந்து பேட்டரிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ராணுவம் வந்து தன்னுடைய நானூறுக்கும் மேற்பட்ட காலாட்படை பட்டாலியன்கள்ல ட்ரோன் பிளாட்டூன்ஸ்களை படிப்படியாக சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ட்ரோன் போர் முறை உலகெங்கிலும் உள்ள மோதல்கள்ல ராணுவ தந்திரங்களை வந்து மாற்றி அமைக்குது. அதாவது சமீபத்துல கார்கில் விஜய் திவாஸ் கொண்டாட்டம் நடந்துச்சு இல்லையா, இதுல நம்முடைய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி அவர்கள் இந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ராணுவத்தை நவீனமயமாக்கி எதிர்காலத்துக்கு தயார்படுத்துறது தான் இதனுடைய நோக்கம். மே ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிகளில் நடந்த எல்லை தாண்டிய தாக்குதல்களுக்கு India வந்து சரியான பதிலடி கொடுத்துச்சு. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு ஒரு தெளிவான செய்தியை வந்து India அனுப்புச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி அவர்கள் ஜூலை இருபத்தி ஆறு அன்னைக்கு டிராஸில் நடந்த கார்கில் விஜய் திவாஸ் விழாவில் பேசினாரு. அப்போது ராணுவத்தை வந்து நவீனமயமாக்கும் திட்டங்களை வந்து அறிவிச்சாரு. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது சீனா மற்றும் பாகிஸ்தானால ஏற்பட்ட அச்சுறுத்தலை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு. இதற்கு பதிலடியாக இந்திய ராணுவம் வந்து புதிய படைப்பிரிவுகளை உருவாக்குகிறது. ருத்ரா மற்றும் பைரவ் ஆகியவை இந்த புதிய படைப்பிரிவுகளுடைய பெயர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
India வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு, ஆனா அவங்க கோழைத்தனமாக நடந்துகிட்டாங்க. அதனால India வந்து தன்னுடைய வீரத்தை காட்டினாங்க. ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவுடைய உறுதி, செய்தி மற்றும் பதில் அப்படின்னு ஜெனரல் திவேதி அவர்கள் சொன்னாரு. எதிர்காலத்துல பாகிஸ்தான் வந்து தவறான செயல்களில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. புதிய படைப்பிரிவுகளை உருவாக்குவதன் மூலம் ராணுவத்துடைய போர் திறன் மேம்படும். ருத்ரா மற்றும் பைரவ் படைப்பிரிவுகள் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். ராணுவ தளபதியின் அறிவிப்புகள் ஏற்கனவே இருக்கும் ராணுவ பிரிவுகளை மாற்றுவதை உள்ளடக்கியது. புதிய வீரர்களை சேர்க்காம இந்த மாற்றங்கள் செய்யப்படும் அப்படின்னு அதிகாரி ஒருவர் தெரிவிச்சிருக்கிறாரு. தற்போது இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒற்றைப்படை பிரிவுகள் இருக்கு. ஒவ்வொரு பிரிவிலையும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருப்பாங்க. இந்த பிரிவுகள் அனைத்தும் ருத்ரா பிரிவுகளாக மாற்றப்படும். இதுல காலாட்படை, இயந்திரமயமாக்கப்பட்ட காலாட்படை, கவச வாகனங்கள் அதாவது டேங்கிஸ் இருக்குல்லையா அது, பீரங்கி, சிறப்பு படைகள் மற்றும் ட்ரோன்ஸ் போன்ற போர்க்கருவிகள் ஒருங்கிணைக்கப்படும். மேலும் இதுக்கு தேவையான தளவாடங்கள் மற்றும் போர் ஆதரவும் வழங்கப்படும். தற்போது இருக்கும் பெரும்பாலான படைப்பிரிவுகள் காலாட்படையை சேர்ந்தது. மற்ற பிரிவுகள் பீரங்கி, கவச வாகனங்கள், இயந்திரமயமாக்கப்பட்ட காலாட்படை மற்றும் வான் பாதுகாப்பு போன்ற பிரிவுகளை சேர்ந்தது. தற்போது இந்த படைப்பிரிவுகள் ஒரு நட்சத்திர அதிகாரி அல்லது பிரிகேடியரால் வழிநடத்தப்படுது. இவங்க வந்து பயிற்சி அல்லது போர்க்காலங்களில் மட்டும்தான் ஒன்றாக செயல்படுவாங்க. எல்லைகளில் குறிப்பிட்ட பகுதிகள் மற்றும் பணிகளுக்காக ருத்ரா படைப்பிரிவுகள் உருவாக்கப்படுது. இந்த படைப்பிரிவுகள் அமைதி மற்றும் போர்க்காலங்களில் தொடர்ந்து ஒன்றாக செயல்படும். இரண்டு ருத்ரா படைப்பிரிவுகள் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கு. புதிய பைரவ் இலகுரக கமாண்டோ பட்டாலியன்கள் ஏற்கனவே இருக்கும் சிறப்பு பயிற்சி பெற்ற பத்து பாரா ஸ்பெஷல் ஃபோர்ஸ் மற்றும் அஞ்சு பாரா பட்டாலியன்களுடன் கூடுதலாக இருக்கும். இந்த பட்டாலியன்கள் எதிரி எல்லைக்குள் சென்று ரகசியமாக போர் புரியும் திறன் கொண்டவை. ஒவ்வொரு பட்டாலியன்லையும் சுமார் அறுநூத்தி இருபது வீரர்கள் இருப்பாங்க. நாற்பது முதல் ஐம்பது பைரோ பட்டாலியன்களை உருவாக்க திட்டம் இருக்கு. இந்த பட்டாலியன்கள் ஏற்கனவே இருக்கும் காலாட்படை பிரிவுகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நவீன ஆயுதங்கள், கருவிகள் மற்றும் ட்ரோன் மூலமாக தயார்படுத்தப்படும். சில பட்டாலியன்கள் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஜெனரல் திவேதி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பைரவ் பிரிவுகள் எதிரிகளை எல்லைகள் ஆச்சரியப்படுத்தும் திறன் கொண்டவை. ட்ரோன் போர் முறையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ராணுவம் வந்து தன்னுடைய நானூறுக்கும் மேற்பட்ட காலாட்படை பட்டாலியன்கள்ல ட்ரோன் பிளாட்டூன்ஸ்களை சேர்க்க திட்டமிட்டிருக்கு. இந்த ட்ரோன்ஸ் வந்து போர்க்களத்துல உளவு பார்க்கவும், இலக்குகளை குறிவைக்கவும், தாக்குதல் நடத்தவும் பயன்படும். யுக்ரைன், அர்மேனியா மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற போர்களில் ட்ரோன்ஸ் எவ்வாறு போரை மாற்றி அமைத்தன அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த அமைப்புகள் வந்து இந்தியாவுடைய பாதுகாப்பை வந்து பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அனைத்து நடவடிக்கைகளுமே இந்திய ராணுவத்தை வந்து மேலும் நவீனமயமாக்கி எதிர்கால போர்களுக்கு வந்து தயார்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இனி வரும் காலங்களில் இந்திய ராணுவம் வந்து சீனா, பாகிஸ்தானுக்கு சிம்ம சொப்பனமாக இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பதினாறு அடி அதுக்கு மேல பாய்வாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய மேலும் இரண்டு பயங்கரவாதிகளை நம்முடைய இந்திய ராணுவம் வந்து சுட்டு வீழ்த்தியதாக சொல்லியிருக்காங்க.
அதாவது கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பஹல்காம்ல சுற்றுலா பயணிகள் மேல தீவிரவாதிகள் வந்து தாக்குதலை நடத்தினாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய India வந்து ஆபரேஷன் சிந்தூர் வாயிலாக கடுமையான பதிலடியை பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. இந்த நிலையில தான் ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிற பெயர்ல பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்றுட்டு வருது. இதை தொடர்ந்து தான் இரண்டு நாட்களுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் இரண்டு பயங்கரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கானுங்க. அவங்க கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா மூணு நவீன துப்பாக்கிகள் மீட்கப்பட்டதாக நம்முடைய ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய ராணுவத்துடைய ஒயிட் நைட் கார்ப்ஸ் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திங்கட்கிழமை எப்போ, அதாவது நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் மகாதேவ் கீழே ஸ்ரீநகருடைய கர்வான் பகுதியில் இருக்கும் மகாதேவ் மலை சிகரத்தின் அடிவாரத்தில் இருக்கும் டச்சிகாம் தேசிய பூங்காவின் உயரமான பகுதிகளில் ராணுவம், ரிசர்வ் படை மற்றும் ஜம்மு காஷ்மீருடைய காவல்துறையினருடைய கூட்டு நடவடிக்கையில லஷ்கர் இ தொய்பா தளபதி சுலேமான் ஷா மற்றும் அவருடைய இரண்டு கூட்டாளிகளான அபு ஹம்சா மற்றும் ஜிப்ரான் பாய் உள்ளிட்ட மூன்று பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறமா India பாகிஸ்தான் எல்லையில சந்தேகத்திற்கிடமான நடமாட்டம் காணப்பட்டுச்சு. பூஞ்சுடைய ஜெனரல் பகுதியில் இருக்கும் பள்ளத்தாக்குல சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய இரண்டு பேர் வந்து பாதுகாப்பு படையால சுட்டு வீழ்த்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் எல்லைக்கோட்டை தாண்டி ஊடுருவ முயற்சி செஞ்ச இரண்டு பயங்கரவாதிகளையும் நம்முடைய இந்திய ராணுவம் வந்து சுட்டு போட்டு தள்ளியிருக்காங்க அப்படின்னும் உளவுத்துறையுடைய சிறப்பான செயல்பாட்டுனால தான் இது சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதத்தின் போது நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து முதல்ல வீழ்த்தப்பட்ட மூன்று பயங்கரவாதிகளும் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்தியதாக உறுதிப்படுத்தினார். மேலும் பஹல்காம் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக சொல்லப்படும் இரண்டு உள்ளூர்வாசிகளுடைய தாய்மார்கள் அவர்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தியதாக அமித்ஷா அவர்கள் தெரிவிச்சிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களை, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.